முதல் நாளே நடந்த சண்டை 24 மணி நேரத்தில் Eviction சரியா தொடங்கியாச்சுல பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இப்போ Bigg Boss season 8 குறித்த விமர்சனங்கள் தான் இணையத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த முத நாளே பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. அதே போல் முதல் 24 மணி நேரத்துக்கு ஒரு Eviction அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அறிவிச்சிருக்கிற நிலையில் இது பற்றி இப்போ இணையத்தில் அதிகமான விமர்சனங்கள் எழுந்துட்டு வருது. பிக் பாஸ் ஷோ அப்படின்னாலே சர்ச்சைகளும் விமர்சனங்களும் நிறைந்தது தான். இந்த ஷோக்கு மக்கள் மத்தியில் ஒரு பக்கம் பாராட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதை அப்படி செஞ்சிருக்கலாம், இதை இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் எழுறது வழக்கமானது தான். ஆனால் நிகழ்ச்சி ஆரம்பித்த முத நாளே இந்த நிகழ்ச்சி பற்றி பெரிய அளவில் இப்போ பேசப்பட்டுட்டு வருது. நேற்று ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சியில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனதுமே போட்டியாளர்களுக்குள்ள பிரச்சனைகளும் ஆரம்பிச்சிருச்சு. இதுவரைக்கும் இல்லாத வகையில் பிக் பாஸ் வீட்டில் ஒரு கோடு போடப்பட்டு பாய்ஸ் தனியாகவும் கேர்ள்ஸ் தனியாகவும் ரூம்ஸ் ஒதுக்கப்பட்டிருக்குது. இது வரைக்குமே எல்லா போட்டியாளர்களுமே சமம் அப்படிங்கிற ரீதியில தான் இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. போன சீசனில் பெண்கள் சேஃப்டி கார்டு தூக்கி பிரதீப்புக்கு எதிராக பெண்கள் குற்றம் சுமத்துனதுனால இந்த முடிவு எடுக்கப்பட்டதா அப்படிங்கிற மாதிரியாவும் சந்தேகிக்கப்படுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆண்கள் எந்த பக்கம் இருக்கணும், பெண்கள் எந்த பக்கம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்களுக்குள்ள வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்குது. ஆரம்பத்தில் வந்த பெண் போட்டியாளர்கள் நாங்கள் சொகுசா தங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பக்கத்தை தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அதை விட்டு கொடுத்த ஆண்கள் நாங்கள் உங்களுக்கு சொகுசாக இருக்கிற பக்கத்தை விட்டு கொடுக்குறோம் அப்படின்னா நாங்கள் சொல்கிற ஒரு வாரம் பெண்கள் யாருமே ஆண்களை நாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ஒரு சில பெண்கள் உடன்படாமல் பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருக்குது. அதே போல் நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே சௌந்தர்யா நஞ்சுண்டன், நான் மாடலாகவும் நடிகையாகவும் இருந்தாலும் என்னுடைய குரலால் நான் பல இடங்கள்ல அவமானப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வருத்தத்தை விஜய் சேதுபதி கிட்ட சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனப்போ அங்கே இருக்கிற ஒரு சிலராலையும் அவமானப்படுத்தப்படுறாங்க. அதுலேயும் ஆரம்பத்தில் மகாராஜா படத்தில் குழந்தையா நடித்த சஞ்சனா உங்களுக்கு குரல் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சௌந்தர்யா என்னுடைய நெஜ குரலே இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்க விட்டுடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா விஜய் டிவியில் பல சீரியல்களில் நடித்த தர்ஷா சௌந்தர்யா கிட்ட உன் குரலுக்கு என்னாச்சு, பெண்மையோட பேசு, இது என்ன இப்படி பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஏளனமாக பேசுகிறத பார்க்கும்போது சௌந்தர்யாவினுடைய வேதனை அவங்க முகத்திலேயே தெரியுது. இதனால் தர்ஷனாவை ரசிகர்கள் திட்டிட்டு வராங்க. இந்த பஞ்சாயத்து ஒரு பக்கம் இருக்க முதல் 24 மணி நேரத்துக்குள்ள முதல் எலிமினேஷன் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அறிவிச்சிருக்கிறாரு. இது எந்த சீசன்லையுமே இல்லாத ஒரு முறையாக இருக்குது. இதை வச்சு தான் இப்போ ரசிகர்கள் தங்களுடைய அதிருப்தியை தெரிவிச்சுட்டு வராங்க. புதுமையை செய்யணும் அப்படிங்கிறதுல தப்பு இல்லை, ஆனால் ஒரு நாள் கூட பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தங்கலை அப்படின்னா எதுக்காக அந்த போட்டியாளர்களை எல்லாமே இவங்க தேர்வு பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ பலருடைய கேள்வியாகவுமே இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு வாரமாச்சும் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தாதுன்னு அவங்கள பற்றின கேரக்டர் வெளியே தெரிய வரும். தங்களுடைய உண்மையான கேரக்டரை மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பலர் இந்த ஷோக்கு வராங்க. ஆனால் முதல் 24 மணி நேரத்துக்குள்ளே Eviction பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக அன்ஃபேர் அப்படிங்கிற மாதிரி பலருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. அதுலேயும் விஜய் சேதுபதியினுடைய ரீல் மகளாக நடித்த சஞ்சனா தான் பார்த்தீங்கன்னா முதல் எலிமினேஷனாக வெளியே வந்திருக்கிறாங்க.
இதனால் சஞ்சனாவினுடைய ரசிகர்கள் தொடர்ந்து இணையத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விமர்சித்துட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.